வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த கரூர் நிகழ்வை அடுத்து அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்குது. ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு ஓடுறாரு, கேட்டால் ஏதோ கேம்ஸு ஏதோ இது பண்ண ஸ்போர்ட்ஸ் தொடர்பாக போயிருக்கேன் அப்படிங்கிறாரு. புசி ஆனந்த் அப்புறம் அந்த நிர்மல்குமார் இவங்களை மட்டும் காப்பாற்ற கட்சி முடிவெடுக்குது, அவங்களுக்கான வேலைகள் ஈடுபடுது. அவர் எங்கே தலைமறைவாக இருக்காரு, அதெல்லாம் அவரை காப்பாற்றுறதுக்கான வேலைகளை கட்சி ஈடுபடுது. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த மதியழகனா வெற்றி அழகனா அந்த கரூர் மாவட்ட செயலாளர், அப்புறம் அவருக்கு அடைக்கலம் கொடுத்த யாரோ ஒரு வட்ட செயலாளரா கட்சி நிர்வாகியோ தெரியல, அவங்களெல்லாம் கண்டுக்க மாட்டேங்குது பாருங்க. அவங்களெல்லாம் காப்பாற்றுவதற்கான கட்சி முடிவெடுக்க மாட்டேங்குது. இந்த கட்சியினுடைய செட்டப்பு முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது எவ்வளவு வந்து ஒரு மட்டமான ஒரு பண்ணையார்த்தனமான ஒரு கட்சி செட்டப் இருக்குன்னு பாருங்க. யாரு வேணா, அதாவது புசி ஆனந்த் இதுக்கெல்லாம் காரணமான அந்த டிஎஸ்பிட்ட புசி ஆனந்த் தான் அதை ஒழுங்கா அதை பராமரிப்பெல்லாம் பண்ணலை, போலீஸ் சொல்ல சொல்ல கேட்காம இருந்ததே புசி ஆனந்து தாங்கிற மாதிரியான தகவல் வந்திருக்கு. அவங்க கட்சியை சேர்ந்த தாடி பாலாஜி போன்றவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. புசி ஆனந்த் மாதிரி ஒரு கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்து மக்களை சந்திக்கல, பொது வழியில சந்திக்கல. அவங்க தலைவர் எப்பயும் தூங்கிட்டு தான் இருப்பார், தூங்கி எழுந்திரிச்சு பிஜேபி இருந்து ஸ்கிரிப்ட் வந்தோன்னு வீடியோ போடுவார். ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே சந்திக்கல. ஒருத்தர் டெல்லிக்கு ஓடுறாரு, ஒருத்தர் எங்க இருக்காருன்னு தெரியாது. அந்த பாவம் அந்த மாவட்ட செயலாளர் அவங்க ஒய்ஃப் மட்டும் கதறிக்கிட்டு வீடியோ போடுறாங்க. ஏன்னா கட்சி கைவிட்டுது. அடிமட்ட தொண்டர்களை சாதாரண நபர்களை அவங்க கவனிக்கிறதே கிடையாது. ஏதாவது பிரச்சனைனா ஓடி போயிருது. இதே மாதிரி ஒரு சம்பவம் மற்ற எந்த கட்சியில் நடந்திருந்தாலும் களத்துல ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகள் நின்றுகிட்டே இருப்பான். இந்த கட்சியில ஒன்றிய செயலாளர் கிடையாது, மாவட்ட செயலாளர் கிடையாது, யார் என்னன்னு தெரியாது. இந்த தாவைக்காக ஆதரவா பேசக்கூடிய ஆட்கள் கூட வந்து நின்று தெருவில் பாதிக்கப்பட்டவங்களை பார்க்கறது கிடையாது, பேசுறது கிடையாது. இப்ப விஜயை காப்பாற்றணும் அவங்களுக்கு. விஜயால 41 பேர் விஜயை பார்க்க வந்து செத்து போனது முக்கியம் இல்லை, விஜயை காப்பாற்றணும் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறாங்க. தேவைப்பட்டா விஜய் தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, செத்து போனவங்களாம் அதுல சாகல, வேற எங்கேயோ செத்து போன பணத்தை தராங்கிறாங்க. இது எவ்வளவு இழிவு. இந்த விஜயை பார்க்க வந்த ஒரே பாவத்துக்கு அந்த ரசிகர்கள் செத்து போனதும் இல்லாம இவன்லாம் ஏன்னா என்னை பார்க்க வந்தவில்லைன்னு சொல்லி செத்ததுக்கு அப்புறம் மிதிபடுறான், அடிபடுறான். இந்த விஜயை பார்க்க வந்த பாவத்துக்கு உயிரோட இருந்தவன் செத்து போயிட்டான். செத்து போனதுக்கு அப்புறமா அவமானப்படக்கூடிய நிலைக்கு போயிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் செருப்பு வீசுனது செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி சொல்லி செருப்பு வீசினாங்க, செந்தில் பாலாஜி சொல்லி கத்தியை வச்சு குத்திட்டாங்க, செந்தில் பாலாஜி சொல்லி கழுத்தை நெரிச்சிட்டாங்க, செந்தில் பாலாஜி சொல்லி விஷவாயு அடிச்சிட்டாங்கன்னு என்னென்னமோ பரப்புனாங்களே. ஆனா ஆடியோ வீடியோ ஆதாரங்கள் எல்லாமே கரெக்டா வந்துகிட்டு இருக்கு. எதுலையுமே அப்படி செந்தில் பாலாஜி சொல்லி நடந்ததா, செந்தில் பாலாஜி ஆட்கள் உள்ள பூந்ததா கிடையவே கிடையாது. வேற ஒண்ணும் இல்லை. தந்தி டிவி இப்போ ஒரு எக்ஸ்க்ளூசிவா இதுவரை செருப்பு விஜயை நோக்கி வந்த வீடியோ நிறைய வந்திருக்கு. இப்படி வந்திருக்கு, வாட்டர் பாட்டில் செருப்புன்னு. செருப்பை வீசினது யாருங்கிற இது வந்துருச்சு. இப்ப செருப்பை வீசிய நபர் எங்க இருந்து வீசுறாங்க? செருப்பு மட்டும் இல்ல, தேங்காய் மட்டை, தேங்காய் நாறு, பிஞ்ச செருப்பு, பிஞ்ச தேங்காய் நாறு எல்லாத்தையும் எறிகிறாங்க. அப்ப அதோட நோக்கம் வந்து என்னன்னா, பேசிக்கிட்டு இருக்க விஜயின் கவனத்தை, எப்பா நீ பேசுனது போதும், இங்க ஒவ்வொருத்தனா செத்துக்கிட்டு இருக்கா, ஆம்புலன்ஸ் வருது, இங்க மயக்கம் போட்டு விழுந்துகிட்டு இருக்கான், ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணி ஏதாவது பண்ணுங்கன்னு அந்த கூட்ட நெரிசல்ல என்ன செய்யணும்னு தெரியாம மக்கள் தவிச்சு போய் செருப்பை கழட்டி எறிகிறாங்க, தேங்காய் நாறு, தேங்காய் மட்டை, வாட்டர் பாட்டில் கையில இருக்கிறத பாவம் எரியிறாங்க. அவன் செருப்பை கழட்டி எரிஞ்சு கலவரம் செய்ய வர்றவன் யாரா இருப்பான்? கலவரம் செய்ய வர்றவனா இருந்தா கரெக்டா செருப்பு கழட்டி எரிஞ்சிட்டு கீழே குனிஞ்சிருவான். இல்லைன்னா கூட்டத்தோட கூட்டமா மிக்ஸ் ஆயிடுவான். அவன் அப்படி இல்லை, அந்த பொருளை எரிஞ்சிட்டு அவன் ஏதோ இப்படி காமிக்கிறான், இப்படிங்கிறான் அப்படிங்கிறான். அந்த வீடியோல பாருங்க, தந்தி டிவியில ரொம்ப ஓப்பனா அந்த வீடியோவை காமிச்சு வட்டமிட்டு இருக்காங்க. ஒரு செந்தில் பாலாஜி ஒரு 100 பேர் 200 பேர் இறக்கி இப்படி பண்ணியிருந்தாருன்னா அவங்க மயக்கம் போட்டு வர்றாங்க. அங்க மக்கள் மயங்கி விழுந்துட்டே இருக்கிறாங்க. மக்கள் மயக்கம் போட்டு விழுந்ததுக்கும் செந்தில் பாலாஜி காரணமாவாரா? அப்படி மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு விஷவாயு அனுப்பிட்டாங்க. என்னென்னமோ ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு. இப்ப தந்தி டிவியில இப்ப இந்த ஆதாரத்துக்கு பிறகு செந்தில் பாலாஜி தான் அனுப்புனாருன்னு சொல்ல முடியுமா? இல்ல செந்தில் பாலாஜி தான் அப்படி செஞ்சிருக்காருன்னு பேசிக்கிட்டு இருக்க நபர்கள் இதற்கு என்ன பதில் சொல்லுவாங்க? ஒருத்தன் இப்படி எரிஞ்சிட்டு இப்படி டாட்டா காமிக்கிறான், அப்படி பேசுறான், துண்டை எறிகிறான், அவனுக்கு என்ன சேருன்னு தெரியல. ஒரு அசாதாரணமான சூழல் வந்ததுக்கு அப்புறம் ஐயோ பேசிட்டே இருக்கியா, ஐயோ நீ எல்லாம் தலைவனா, இங்க பாரியா மக்கள் விழுகுறாங்கிறாங்க. மக்கள் விழுந்துகிட்டு இருக்கிறாங்க, ஆம்புலன்ஸ் வருதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் விஜய் கிளம்புறாரு. அவர் கிளம்பும் போதே செய்தியெல்லாம் சொல்றாங்க, 2-3 பேர் இறந்துட்டாங்க, 10-15 பேர் இதாயிட்டாங்கன்னு. அதை பத்தி கவலைப்படல, என்னாச்சு ஏதுன்னு பாருங்க, போய் நிர்வாகிகளை போய் உடனே பாருங்க, உடனே தூக்குங்கன்னு சொல்லல அவரு. இவரும் போக மாட்டாரு. உடனே வேக வேகமா ஏர்போர்ட் வந்து சென்னைக்கு போறதெல்லாம் இருக்காரு ஒழிய, இன்னும் சொல்ல போனா சென்னை ஏர்போர்ட்ல இறங்கும்போது 36 பேர் அவுட்டுன்னு தகவல் வந்துருச்சு, அப்பயும் இல்லாம ஓடுறாரு. இதெல்லாம் ஒரு கட்சியா? இது ஒரு கட்சி தலைமையா? இதுல ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இவங்கெல்லாம் யாருன்னு பாருங்க. இதுல மாட்டி விட்டது கரூர் மாவட்ட செயலாளர் வெற்றி இலக்கணம், மதிய இலக்கணம் யாரோ ஒரு பாவம் மாட்டி அவங்க பொண்டாட்டி புருஷனை கொன்றாதீங்கன்னு அந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவரை மட்டும்தான் இவங்க சிக்க வச்சிருக்காங்க அந்த மதிய இலக்கணை. ஏன்னா யாரோ ஒரு அப்ராவி, அவன் கரூர்ல வந்திருப்பான் பாவம், அந்த பாவம் அந்த அப்ராணி ஜீவனை மாட்டி விட்டுட்டு புசியானந்த காப்பாத்துறாங்க, நிர்மல்குமாரை காப்பாத்துறாங்க, ஆதவ அர்ஜுனா டெல்லிக்கு ஓடுறாரு. கலவரத்துக்கு காரணமா இருந்தவங்க, தூண்டி விடுற மாதிரி பேசினவங்க, அந்த கூட்ட நெரிசலுக்கு காரணமா இருந்ததுலாம் யாரு? ஆதவ அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், இந்த மாதிரியான நபர்கள் தான். நாங்க இங்க நிறுத்த மாட்டோம், இங்க நாங்க நிறுத்தி பேச மாட்டோம், அங்க கூட்டம் வர்ற இடத்துலதான் பேசுவோம்னு பேசியிருக்காங்க. இன்னொரு ஒரு நபர் இருக்காரு, ராஜ்மோகன், இந்த பட்டிமன்றத்துல பேசக்கூடியவர். அவர் என்ன சொல்றாரு, திருச்சியை பாத்தீங்களா, திருச்சி ஏர்போர்ட் யாரு ஏர்போர்ட்டு, கோவை ஏர்போர்ட்டை பாத்தீங்களா, ஏதோ கூட்டம் இல்லை, நீங்க கூட்டத்தை பாத்தீங்களா, மிரட்டிடுவான், இது சாதாரண இது இல்ல, ஹே ராஜ்மோகன் பேசியிருக்காரு. இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட நபர்கள் பாருங்க. இப்ப இந்த கூட்டத்துல எத்தனை பேர் இறந்ததுக்கு அப்புறம் ராஜ்மோகன் எத்தனை பேட்டி கொடுத்திருக்காரு, எங்க இருக்காரு, என்னன்னே தெரியல. ஏன்னா இவர் மீது எந்த வழக்கும் போடல, புசியானந்தன் மீது ஆதவ அர்ஜுனா இவங்க தான் வழக்குல இருக்கிறாங்க. இவர் அதுக்கப்புறம் ஆளையே காணாங்க. அதாவது இந்த கட்சியினுடைய செட்டப்பை புரிஞ்சுக்கோங்கிற இந்த ராஜ்மோகன் இவங்கெல்லாம் வெறுமனே சும்மா வாய் பேசுவாங்க, அவ்வளவுதான். இவங்களுக்கு கட்சி கட்டமைப்பு, சமூக நீதி, சாதி ஒழிப்பு, மொழி உணர்வு, மாநில சுயாட்சி, இல்ல ஃபீல்டு ஒர்க் பண்றது. இப்ப கருத்தியல் தலைமை ஒண்ணு இருக்கும், இறங்கி வேலை செய்வாங்க, கருத்தியல் தலைமையாகவும் இருப்பாங்க, பேசக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க, களத்திலையும் இருப்பாங்க, அந்த மாதிரி நபர்கள்லாம் இருப்பாங்க.
இப்படிப்பட்ட கட்சி தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் தலைவர்களும் நிறைந்த ஒரு கட்சினா அது திமுக, அதிமுக, பாமக, ஈவன் காங்கிரஸ். காங்கிரஸ் இப்ப பண்ணையார் கட்சி, இங்க யாருங்க தொண்டர்கள் இருக்கான்னு கேட்கலாம். ஆனா காங்கிரஸும் ஒரு காலத்துல அப்படிதான். கம்யூனிஸ்ட் கட்சி உங்களுக்கு போஸ்ட் ஓட்டுற நபர் முதற்கொண்டு உலக அரசியல் பேசுவாங்க. இப்ப பாருங்க, எங்க அண்ணன் விஜய்க்கு வந்த கூட்டத்தை பாத்தீங்களா? அதாவது விக்கிரவாண்டிலையும் திருவாரூர்லயும் நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்கான், அநாகரிகமா நடந்திருக்கிறான், பத்திரிகையாளர்களை இழிவுபடுத்தியிருக்கான்னு சொல்லும் போதெல்லாம் அப்படிதாங்க இருப்பாங்க. உங்க பத்திரிகையாளர் எதுக்கு அங்க வர சொல்றீங்க? ஒரு இடத்துல உட்காந்து பிடிசி பண்ண சொல்லு. சும்மா மைக்கை தூக்கிட்டு வந்தா எங்க பையன் உற்சாகத்துல ஒரு டான்ஸ் ஆட தான் செய்வான். இப்படிலாம் பேசினவங்க இப்ப 42 பேர் செத்து போனோம்னா ஆளையே காணோம். எங்க அந்த ராஜ்மோகன்? எங்க கூட்டம் வருவதை பெருமையாகவும் விஜய் விமான நிலையம் கோவை என்றாலே விஜய் ஏர்போர்ட்ல பாத்தீங்களா அலப்பறையன் என்று தங்கள் தலைவனுக்கு தற்கூரித்தனமாகவும் அநாகரிகமாகவும் கண்ணிய குறைவாகவும் இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுவதை பெருமையா பேசி பேசி மிரட்டிடுவோம் எங்க தலைவன் வர்றதுன்னு சொல்லி அந்த அப்பாவி பசங்களை, அந்த முட்டா பசங்களை, படிப்பறிவு இல்லாத காப்பரிச்ச அறப்பரிச்சல ஃபெயிலான அந்த முட்டா பைய கூட்டத்தை ஃபுல்லா வெறியேத்தி வெறியேத்தி வாடா வாடான்னு சொல்லி கூப்பிட்ட ராஜ்மோகன் எங்கே? புஸ்ஸி ஆனந்த் எங்கே? டிஎஸ்பிட்ட போலீஸ்ட இந்த இடத்துக்கு மேல பேச வேணாம் சார், இங்க நின்று பேசுங்க சார், இங்கேயே கூட்டம் ஆயிருச்சு, இதுக்கப்புறம் போனீங்கன்னா இந்த கூட்டமும் சேரும், அங்கேயும் ஒரு கூட்டம் பொம்பளையெல்லாம் நிக்கிறாங்க சார், கூட்ட நெரிசல்ல ஏதாவது ஆயிரும்னு சொன்னப்ப அதெல்லாம் கிடையாது, எங்க தலைவர் அந்த இடத்துல தான் பேசுவாருன்னு சொன்ன புஸ்ஸி ஆனந்த் எங்கே? நீங்களாம் சேர்ந்துதான்ப்பா 42 பேரை கொன்னுட்டீங்க. ஒழுங்கா போலீஸ் ரோல், காவல்துறையினுடைய கட்டுப்பாடுகள் விதிகளை ஃபாலோ பண்ணியிருந்தா இத்தனை உயிர் போயிருக்குமா? என்ன ஒரு மிஞ்சி போனா ஒரு 10 பேர் மயக்கமாயிருப்பாங்க, நெரிசல் ஆயிருப்பாங்க, அதுவே இதுதான், அதையும் தடுத்திருக்கலாம். ஆனா 42 உயிர், ஒரு சின்ன குழந்தை முருங்கை மரத்துல இருந்து ஒருத்தன் டம்முன்னு விழுந்து குழந்தையோட வயிற்றுல விழுந்து குழந்தை செத்து போச்சு, குடல் வெளியே வந்துருச்சு. நான் கேட்கவே கொடூரமா இருக்கு இவங்களுடைய முட்டாப்பாய கூட்டத்துக்கு. சரி, அப்படி வந்து விஜய் அப்படி என்னங்க பேசினாரு? விஜயோட பேச்சு கேட்க வந்தீங்கல்ல, உலக அரசியல் பேசினாரா? பிடல் காஸ்ட்ரோ பத்தி பேசினாரா? இந்த பாலஸ்தீன காசா பிரச்சனையில ட்ரம்ப் என்ன முடிவெடுக்க போறாரு பேசினாரா? அந்த அளவுக்குலாம் அறிவு இருக்கா விஜய்க்கு? புதுக்கோட்டையை தெரியுமா? கீரனூரை தெரியுமா? கரூரை தெரியுமா? அரவக்குறிச்சி தெரியுமா? துவரங்குறிச்சி தெரியுமா? ஹைப்பர் லோக்கல் தெரியுமா? வேர்ல்டு பாலிடிக்ஸ் தெரியுமா? ஜியோ பாலிடிக்ஸ் தெரியுமா? என்ன நடக்குது நார்த் இந்தியாவில் என்ன நடக்குதுன்னு தெரியுமா? இன்னைக்கு ஓட்சோரி குறித்து எதை பத்தி பேசாம சும்மா ஒரு பாட்டு பாடிட்டு 10 ரூபாய் பாலாஜின்னு பாட்டு பாடிட்டு போறது, இதுக்குதான் நீ சென்னையிலேருந்து வந்து 3 நிமிஷம் 4 நிமிஷம் பேசுறதுக்கு. மாநாடுனா என்னன்னு தெரியல, பொதுக்கூட்டம் என்னன்னு தெரியல. இந்த தந்தி டிவில தெளிவா போட்டிருக்காங்களே, செருப்பு மட்டும் இல்ல தேங்காய் நாரும் வந்துச்சுன்னு. தந்தி டிவி பாருங்க, செருப்பு மட்டும் இல்ல தேங்காய் நாரும் வந்துருக்கு அது அப்படின்னு தெளிவா போட்டிருக்கிறாங்க. இதற்கு பிறகும் ஒரு கூட்டம் உள்ள புகுந்து பண்ணுச்சுன்னு சொல்ல போறீங்களா? அந்த செருப்பை கழட்டி தேங்காய் நாரா கழட்டி அடிக்கிறவன் விஜயை பார்த்து பேசுறான். இப்ப செருப்பு கழட்டி அடிக்கிறவன் ஓடி போயிடுவான். இப்ப இவ்வளவு பெரிய கூட்டத்துல ஒருத்தன் ஒரு ரவுடித்தனம் பண்ண அந்த பிரச்சனையை குலைக்க வந்திருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் திருடே போத கர்ச்சிப்பை இது பண்ணிக்குவான், மூஞ்சி தெரியாம மறைச்சுக்குவான், எரிஞ்சிட்டுங்கிட்டு ஓடுவான், ஆல்ரெடி சட்டை வச்சுக்கிட்டே தான் மலிஞ்சுக்குவான். அவன் நிக்கிற எரிஞ்சிட்டு இப்படி கையை காமிக்கிறான், ஐயோ உங்க எப்படியாவது என்னைய பாரியா, எப்படியாவது எங்களை பாரியா, நீ பேச பேச எங்க செத்துக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது செய்யான்னு கத்துறான்.
அதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க நகர்ந்து போறீங்க. அப்போ முழுக்க முழுக்க உயிர் வலியில் உங்க ரசிகர்கள் கத்திக்கிட்டு இருக்கும் போதும் உங்க ஷெட்யூல் முடிஞ்ச உடனே, உங்களுடைய டாபிக் ஸ்கிரிப்ட் முடிஞ்ச உடனே நீங்க பாட்டுக்கு அடுத்து கிளம்புறீங்க. எப்பா உன்ட்ட பேசினவன் செத்து போனான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் வேக வேகமா நகர்த்துறீங்க. அது எப்படி சார் பிரச்சாரத்துக்கு வரும்போது 10 மணி நேரம் ஆகுது, உயிர் செத்து போயிட்டான் பாடுறான்னு சொன்னோன்னா முக்கால் மணி நேரத்துல ஓடி போயிட்டீங்க. அது எப்படி சார் அவ்வளவு ஸ்பீடா ஓடி போனீங்க? வரும்போது மட்டும் அவ்வளவு தாமதம், லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணி இந்த பசங்கிட்ட இங்க பார் அண்ணன் இருக்கிறேன் பார், உடனே கத்து, லைட் ஆஃப் பண்ணோன்னு கத்து, லைட் ஆன் பண்ணோன்னு கத்துன்னு இவங்க கோமாளி கூட்டம் மாதிரி நடத்தி ஒரு சர்க்கஸ் கூடார மாதிரி நடத்தி பொதுமக்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணி இடையூறு செய்து கடைகள், வணிகர்கள், பள்ளிக்கூட மாணவர்கள், வேலைக்கு போறவன், சித்தாள் வேலைக்கு போறவங்க, அந்த தொழிலாளர்கள், அந்த சம்பளம் வாங்கி வாங்கிற எல்லார் வாழ்க்கையும் அன்றாட வாழ்க்கையும் அந்த ஒரு 10 மணி நேரம் நாசமாக்கி வீணாக்கி 46 பேர் செத்து போயிட்டா, 36 பேர் செத்து போயிட்டாங்கன்னா வேக வேகமா அப்ப மட்டும் ஸ்பீடா போக முடிஞ்சுச்சு. உங்க மேல கொலைகேஸ் எழுத போறான்னு தெரிஞ்சோன்னே வேக வேகமா ஓடுறீங்க, பிரஸ் பீப்புளை பார்க்க போறான்னு தெரிஞ்சோன்னே வேக வேகமா ஓடுறீங்க. இப்ப இந்த வீடியோ வருது சார், இவங்க என்ன மாதிரியான சதித்திட்டம்னா எனக்கு பாருங்க. ஒரு பையன் பேசுறான், நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த பையன் ஒருத்தன் எங்க அண்ணனை தொட்டுப்பாரு, அவன் 13 14 வயசு கூட ஆகல, எங்க அண்ணனை தொட்டுப்பாரு, எங்க அண்ணன் விஜய் அண்ணன் பேசி பாக்குறியா தூண்டி விடுறாங்க இந்த பையனை. இந்த கவர்மெண்ட் உங்க விஜய் அண்ணாவை முடக்குதுடா, விஜய்க்கு எதிராக இருக்குதாம்டா, என்னடா செய்யலாம் நம்ம, ஒரு போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்திடுவோமாடா அப்படி பேசுறாங்க. அந்த ஒரு குட்டி பையன் பேசின வீடியோ கூட நீங்க பார்த்துருப்பீங்க, எவ்வளவு மோசமான ஒரு குட்டி பையன் வந்து அதுல பேசுறான் அந்த வீடியோல, இந்த மாதிரி எங்க அண்ணனை தொட்டுப்பாரு போலீஸ் இதாகும் அப்படின்னு.
நடிகர் வந்தா எவ்வளவு கொட்டுவார்னு உங்களுக்கே தெரியும் சிஎம் சார். அப்படி தெரிஞ்சு இடம் கேட்டா எதுக்கு கொடுக்க மாட்டீங்க? இவ்வளவு உயிர் பறினா போலீஸா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கடைசியில வந்து எல்லாரும் நடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க விஜய் நான் தொட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும்.
அப்ப எவ்வளவு மோசம் பாருங்க. அந்த சின்ன பையன் பேசுறான். இந்த சின்ன பையங்களை நம்பிதான் இவங்க அரசியலே பண்றாங்க. ஏன்னா அந்த சின்ன பையனுக்கு பெரியாரும் தெரியாது, அம்பேத்கரும் தெரியாது, தத்துவம் தெரியாது, திராவிடம் தெரியாது, மோடி ஏகாதிபத்தியம் தெரியாது, பாசிசம் தெரியாது, எந்த ஆதிக்கம் சிந்தனை எதுவுமே இல்லாம அப்பாவி பிள்ளை படிக்க வேண்டிய நேரத்துல இப்படி அவங்களோட படிப்பை கெடுத்துக்கிட்டு இருக்காரு. விஜய்க்கு படிப்பு வராதனால படிப்பு தற்கொலையானாரு. இந்த பையன்லாம் படிக்க வேண்டிய பையன், ஸ்கூல்ல கவர்மெண்ட்டை இவ்வளவு வசதி தந்து தருது, அரசு பள்ளியில மாணவர்கள் படிப்பதற்கான வசதி இருக்கு, தனியார் பள்ளியில வசதி இருக்கு, பேருந்து வசதி எல்லாமே இலவசமா கொடுத்து எப்படியாவது நம்ம தமிழ்நாட்டு பிள்ளைங்க படிச்சே ஆகணும்னு எல்லா விதமான திட்டங்களும் இருக்கு. நீதி கட்சி காலத்துல இருந்து தமிழ்நாடு பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுல அவ்வளவு ஆர்வமா இருக்கு. இப்ப வந்து பசங்க 12th முடிச்சா காலேஜ் போறதுக்கு வசதி, பெண்கள் 12th முடிச்சா காலேஜ் போறதுக்கு உதவி, காலை சிற்றுண்டி, மதிய சிற்றுண்டி. அடுத்த கட்டம் என்ன, உனக்கு தனித்திறன் இருந்தா வளர்த்துக்கிறேன், தனியா ஒரு ஸ்போர்ட்ஸா சென்ட்ரல் கவர்மெண்ட் உதவாது நான் ஹெல்ப் பண்றேன், அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க பசங்களை போலீஸ் ஸ்டேஷன் எப்படி கொடுத்துருந்து இந்த பையன் பேசிக்கிட்டு இருக்கிறான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ எங்க எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு பாருங்க. இந்த நிலையில இருந்து தான் இவர்கள் எந்த வித வதந்தியும் பரப்புவாங்கன்னு நினைச்சுக்கோங்க. இந்த சின்ன பசங்களுக்கு நீங்க இந்த விஜய்க்கு ஆதரவா பேசின சின்ன பசங்களுடைய இன்ஃபுளுசர்ஸ் வீடியோலாம் பாருங்களேன், வயசை பாருங்க, அவங்களுடைய அறிவு மெச்சூரிட்டி என்னவா இருக்கும். கிளாஸ் 10ஆம் கிளாஸ்ல உட்காந்து படிக்க வேண்டிய பையன் இப்போ ரவுடித்தனம் பண்ணிட்டு எங்க அண்ணனுக்காண்டி போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்துவேன்னு சொல்றான். அதை இவங்க பெருமையாக்கி மார்க்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த ஆதவ அர்ஜுனா ட்விட்டை யோசித்து பாருங்க. ஜென்சி கிட்ஸுகளை வைத்து ரவுடித்தனம் பண்ணுவோம், புரட்சியை உண்டு பண்ணுவோங்கிறான். அப்போ இவங்க ஒரு பெரிய வேலையை படிக்காத தற்கொலை பசங்களை ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்றாங்க. படிப்பு வராதவன், படிப்பு வராமல் வேலைக்கு போன பசங்க, 15 16 வயசு பசங்க, 18 வயசு பசங்களா பார்த்து எவனுங்களாம் முட்டாளா இருக்கணும் அவனையெல்லாம் ஒன்று சேர்த்து கடை அடிடா, நொறுக்குடா, ஏ நம்ம அண்ணனுக்கா போலீஸ் ஸ்டேஷனை கொளுத்த மாட்டியான்னு அந்த பையன் வாழ்க்கையை கெடுத்துட்டு இவங்க தப்பிச்சு ஓடி போயிடுவாங்க. புசியானது, சிடி நிர்மல்குமார், இவங்க எல்லாருமே. ஏன்னா ஒரு மாவட்ட செயலாளரே உங்களால காப்பாற்ற வக்கு இல்லை. அது ரொம்ப ஆபத்தான சூழலை நோக்கி தமிழ்நாட்டை அவங்க தள்ளுறாங்கங்க, எச்சரிக்கையா இருங்க. அது மட்டும் இல்ல, அந்த விஜய் ஒரு வீடியோ போட்டார்ல, நாடகம் நடிச்சு அட்டேங்கப்பான்னு, அதுல வருத்தம் கூட தெரிவிக்கல. ஆனா அந்த வீடியோ இத்தனை மணிக்கு இறங்க போகுதுன்னு சொல்லி அவங்களுக்கு தேவையான இன்ஃபுளுசர்ட்ட இப்படி அந்த வீடியோ வந்த உடனே அண்ணன் பாவம் அவர் 3 நாளா பேச்சு மூச்சு இல்லாம இருந்திருக்காரு, அதனாலதான் வீடியோ போடல. ஏன்னா கேட்பாங்கல்ல, 3 நாளா ஏன் அவர் பதில் சொல்ல, ஏன் பதில் சொல்லாம ஓடினாருன்னு. அதனால அதை வந்து விஜயால சொல்ல முடியாது. விஜய் அங்க வந்துட்டு திமுக சவால் விட்டுக்கிட்டு இருப்பாரு. நீங்க அண்ணனுடைய பரிதாப நிலையை அப்படியே ஒரு எக்ஸாகரேட் பண்ணி அப்படியே சீன் போட்டு அப்படி போடுங்கன்னு ஒவ்வொருத்தருக்கும் 35,000 40,000 கொடுக்குற மாதிரி அந்த சின்ன பசங்க, இன்ஃபுளுசரு, மார்க்கெட்டிங் ஆட்களை வச்சு வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதற்கான ஆடியோ கூட சமூக வலைதளத்துல பரவிக்கிட்டு இருந்தது. அப்போ எவ்வளவு அப்பட்டமா ஒரு திட்டமிட்டு ஒரு நாயகன் உருவாகிறார், ஒரு நாயகனை உருவாக்குறாங்க. ஒரு தலைமைக்கு ஒரு தகுதியே இல்லாத ஒரு ஆளை தலைவராகவும் ஒரு பெரிய பிம்பமாகவும் உருவாக்கி விவரமே தெரியாத அந்த பொண்ணுங்களையும் பசங்களையும் 8th standard, 9th standard, 11th standard, college first year மாதிரி விவரம் தெரியாத தற்கூரிகள், அறவைக்காடுகள், அடிப்படை அறிவே இல்லாதவன், படிப்பு மண்டையில ஏறாத பசங்களை எல்லாம் அவங்க அம்மா அப்பா பேச்சை கேட்காம ஊர் சுத்துற ஊதாரிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து எதையாவது பண்ண முடியுமா அப்படின்னு இதையா துக்ளக் பத்திரிகை இதையா சூப்பரா சொன்னார். அந்த பவானிங்கிற பையன் அந்த 18 வயசு கீழே உள்ள பசங்களையா வச்சு கொலை செய்ய வைப்பாப்புல, தப்பு செய்ய வைப்பாப்புல. ஏன்னா சின்ன பசங்கன்னு சொல்லி அந்த ஏழை பசங்களுடைய வறுமையை பயன்படுத்தி இவ்வளவு மோசமா யூஸ் பண்ணிக்குவாப்புல. அதைத்தான் நிஜத்துல விஜய் பண்றாருன்னு சொன்னாரு. அதுதான் உண்மை. விஜய் ஒரு படிக்காத தற்கூரி கூட்டத்தை உருவாக்குறாரு. ஏற்கனவே படிக்காத தற்கூரி கூட்டம் அவர் பின்னாடி இருக்கு, இன்னும் படிக்காத தற்கூரி கூட்டத்தை உருவாக்குறாரு. இளைஞர்களே, மாணவர்களே, குழந்தை செல்வங்களே, தயவு செய்து இந்த நடிகன் பின்னாடி போய் உங்க வாழ்க்கையை அழிச்சுக்காதீங்க. படிங்க, படிப்பு தான் நம்ம ஆயுதம். இதுதான் பெரியார் சொன்னாரு, காமராஜர் சொன்னாரு, திராவிட இயக்கம், நீதி கட்சியிலிருந்து படிக்கிறதுக்காக, படிப்பு மறுக்கப்பட்ட தமிழ் சமூகத்துல நம்ம மொழிக்காகவும் இனத்துக்காகவும் பாடுபட்டு நம்ம தலைவர்கள் நம்மளை படிக்க வச்சாங்க. அதை திருப்பி கெடுக்கிற வேலையை இந்த விஜய் மாதிரி ரசிகர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன சின்ன பசங்க உணர்ச்சி வசப்பட்டு உங்களை வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ராஜ்மோகன் போன்றவர்களாம் அந்த கூட்டம் கூட்டுறதை பார்த்து பார்த்தீங்களா எங்க தலைவருக்கு மாசன்னாரு, இப்போ ஆளே காணாம். இவங்கெல்லாம் எப்படி தலைவரா இருப்பாங்க? ஒரு பிரச்சனைன்னு தலைவர்கள் வந்து நிக்கணும், ரெண்டாம் கட்ட நிர்வாகிகள் வந்து நிக்கணும். ஆனா இவங்க பிரச்சனைன்னு வந்தோன்னா அம்முட்டு பேரும் ஓடி போயிடுறாங்க. புசியானது ஓடி போயிடுறாரு, சிடி நிர்மலம், எல்லாரும் தங்களை பாதுகாத்துக்க, ஜாமீன் வாங்கிக்க, எங்களை எப்படியா காப்பாத்துங்கன்னு. அரஸ்ட்டை சந்திக்க தயாரா இல்லை, போலீஸை சந்திக்க தயாரா இல்லை, மக்களை சந்திக்க தயாரா இல்லை.
இப்படி 42 பேர் செத்து போயிட்டாங்களே வந்து கேட்க தயாரா இல்லை. மக்களை சந்திக்கல, அரசை சந்திக்கல, வழக்கை சந்திக்கல, காவல்துறை சந்திக்கல, ஆள விட்றா சாமின்னு ஓடி போயிடுறாங்க. இவர்களை நம்பி தான் நீங்களாம் இருக்கிறீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. உங்களை எதையாவது ஒரு பெரிய தப்பான வழக்குகளை உங்களை மாட்டி விட்டு மூளைச்சலவை செய்து இவங்களா ஓடி போயிடுவாங்க. நீங்க திருந்தி 10-12 வருஷம் கழிச்சு வெளியே வரும்போது நீங்க நினைச்ச வாழ்க்கை உங்களுக்கு இருக்காது. தயவு செய்து படிங்க இளைஞர்களே, நல்லா படிச்சு முன்னேறுங்க. இந்த மாதிரி சினிமா நடிகர்களுக்கு பின்னாடி போகாதீங்க. தயவு செய்து புத்தகங்கள் வரலாறு படிச்சீங்கன்னா இந்த நடிகர்களை பின்னால நீங்க போக மாட்டீங்க. ஏன்னா நீங்க அறிவாளியா மாறிடுவீங்க. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.